சமீப நாட்களாகவே அக்ரோ டெரரிசம் என்ற வார்த்தை உலக நாடுகளிடையே ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியுள்ள நிலையில் இந்தியாவிற்கு இருக்கும் ஆபத்து என்ன பார்க்கலாம் விரிவாக.
வழக்கமாக பொதுமக்களையோ எதிரி நாட்டின் உள்கட்டமைப்புகளையோ குறிவைத்து நடத்தப்படும் பயங்கரவாத தாக்குதலை போலின்றி நாட்டின் வேளாண் துறை, அதாவது உணவு பயிர்கள், தாவரங்கள், கால்நடைகள் மற்றும் முக்கியமான உணவு அமைப்புகளை குறிவைத்து நடத்தப்படும் தாக்குதலைத்தான் வேளாண் பயங்கரவாதம் என அழைக்கப்படுகிறது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால், ஒரு நாட்டின் உணவு வழங்கல் அல்லது விவசாயத்துறையில் பூச்சிகள், நோய்கள் அல்லது நோய்க்கிருமிகளை வேண்டுமென்றே அறிமுகப்படுத்தி அந்த நாட்டில் பொருளாதார சீர்குலைவை ஏற்படுத்துவது, உணவு பற்றாக்குறையை உண்டாக்குவது அல்லது சமூக அமைதியின்மையை விளைவிப்பது, வேளாண் கிருமிகள் மூலம் மக்களுக்கு நோய் பாதிப்பை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டு நடத்தப்படும் தாக்குதல்தான் வேளாண் பயங்கரவாதம். இப்படியான அக்ரோ டெரரிசம் என்ற வார்த்தை சமீப நாட்களாகவே உலக நாடுகளிடையே ஓங்கி ஒலிக்க தொடங்கியதன் பின்னணியில் இருப்பது அமெரிக்காவின் ஏர்போர்ட்டில் நடந்த சம்பவம்தான். கடந்த ஆண்டு அமெரிக்காவின் ஏர்போர்ட் ஒன்றில் அதிகாரிகள் வழக்கமான சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது பயணி ஒருவரின் ஜிப்லாக் பேக்கில் அபாயகரமான பூஞ்சை இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது அமெரிக்காவின் மிச்சிகன் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய சீனாவை சேர்ந்த யூங்கிங் ஜியான் என்ற இளம்பெண்ணும் அவரது காதலரும் தான். அவர்கள் கடத்தியது ஃபியூசேரியம் கிராமினியரம் என்ற அபாயகரமான பூஞ்சை என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து இருவரும் கைது செய்யப்பட்ட நிலையில் அமெரிக்கா இந்த சம்பவத்தை அக்ரோ டெரரிசம் என்றது. இந்த பூஞ்சை தொடர்புடைய ஆராய்ச்சியை நடத்திய ஜியான் சீனாவிடம் இருந்து நிதியை பெற்றே இந்த சதி திட்டத்தை தீட்டியதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாகவும் அமெரிக்கா கூறி வருகிறது. இந்த அபாயகரமான பூஞ்சை மூலம் கோதுமை, சோளம் உள்ளிட்ட பயிர்களுக்கு ஹெட்பிளைட் என்னும் நோயை பரப்புவதே இந்த கடத்தலின் பின்னணியில் உள்ள சதி என்றும் குற்றச்சாட்டை முன்வைக்கிறது அமெரிக்கா. இந்த பூஞ்சை மட்டும் பரப்பப்பட்டிருந்தால் மனிதர்கள் மற்றும் கால்நடைகளுக்கு ஆபத்து நேரிடுவதுடன் உணவுச் சங்கிலி பாதிக்கப்பட்டு உலகம் முழுவதும் ஆண்டுதோறும் பில்லியன் டாலர் அளவிற்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதாவது வேளாண் துறையையே பேரழிவுக்கு கொண்டு செல்லும் ஃபியூசேரியம் தலைக்கருகல் நோயை ஏற்படுத்துகிறது.
இந்த ஃபியூசேரியம் கிராமினியரம் இது கோதுமை, பார்லி, ஓட்ஸ் மற்றும் சோளம் போன்ற தானிய பயிர்களையே பெரும்பான்மையாக தாக்கும் என்றும், இதனால் தானியங்களின் வளர்ச்சி குறைந்து மகசூல் பாதிக்கப்படுவதோடு இதனால் பயிர்களில் உண்டாகும் மைக்கோடாக்சின்கள் எனப்படும் நச்சு சேர்மங்கள் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் தீங்கு விளைவிக்கும் அபாயத்தை கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் விவசாயிகளுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துவதோடு உணவு பற்றாக்குறை போன்ற உலகளாவிய பாதிப்பையும் உண்டாக்கும் என்றும், அதே நேரம் மனிதர்கள் மற்றும் விலங்குகளுக்கு வாந்தி, செரிமானம் சார்ந்த பிரச்சினைகளை மட்டுமல்லாமல் இனப்பெருக்கம் சார்ந்த பிரச்சினையை உண்டாக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படியான அபாயகரமான பூஞ்சை கடத்தல் அமெரிக்கா மீதான வேளாண் பயங்கரவாத தாக்குதல் என்றே கூறப்படும் நிலையில் இந்தியாவின் பஞ்சாப், ராஜஸ்தான், ஹிமாச்சல் பிரதேஷ் போன்ற முக்கிய விவசாய மாநிலங்கள் பாகிஸ்தான் மற்றும் சீனா போன்ற விரோதம் பாராட்டும் அண்டை நாடுகளுடன் எல்லைகளை பகிர்ந்து கொள்வதால் இந்தியா மீது வேளாண் பயங்கரவாதத்தின் அச்சுறுத்தல் மேலோங்கியிருப்பதாகவே சொல்லப்படுகிறது.